இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யோபுவின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 14ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, அவர்கள் தேவனை நோக்கி, எங்களை விட்டு விலகியிரும், உம்முடைய வழிகளை அறிய விரும்போம் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, துன்மார்க்கரின் வாழ்வும் அவர்களுடைய பிள்ளைகளும் நன்றாயிருக்கிறார்கள். அவருடைய கால்நடைகள், அவருடைய சம்பத்துக்கள் எல்லாம் பெருகிக் கொண்டே இருக்கிறது. தங்கள் குழந்தைகளை ஒரு மந்தையைப் போல வெளியே விடுகிறார்கள். அவர்கள் பிள்ளைகள் குதித்து விளையாடுகிறார்கள். அவர்கள் இசைக்கு சந்தோஷப்படுகிறார்கள். செல்வந்தர்களாய் வாழுகிறார்கள். அவர்கள் முடிவு கனப்பொழுதில் பாதாளத்தில் இறங்குகிறார்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் இந்த பகுதியிலே வாசிக்க முடியும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற அனுபவத்திலே கிறிஸ்துவின் நாமத்தை தரித்து கொண்டும் இயேசு கிறிஸ்துவை நன்றாய் அறிந்திருந்தும் துன்மார்க்கத்தில் வாழுகிற ஒரு கூட்ட ஜனங்களை நாம் பார்க்க முடியும். நாம் இங்கே சொல்லப்பட்டபடியே அவருடைய செல்வங்கள் பெருகுகிறது. அது மாத்திரமல்ல, அவர்கள் செழிப்பாய் வாழுகிறார்கள், அவருடைய பிள்ளைகள் குதித்து விளையாடுகிறார்கள் என்ற வசனம் ஒருவேளை இன்னும் அதிகமாய் இசைக்கு மயங்கி இசையினாலே சந்தோஷப்படுகிறார்கள் என்ற வார்த்தை இந்த காலத்திலே நிறைவேறிக்கொண்டு இருப்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்துவை அறிந்திருந்தும் இவர்கள் இயேசு கிறிஸ்துவை விட்டு விலகிச் செல்லுகிறார்கள். உலகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள், ஆலயத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. மாறாக இசைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள், வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. எனவே இவர்கள் தேவனை நோக்கி, எங்களை விட்டு விலகியிரும், உம்முடைய வழிகளை அறிய விரும்போம் என்று சொல்லுகிற வார்த்தையை நாம் அறிந்திருக்க முடியும். எத்தனையோ விசை கர்த்தருடைய வார்த்தையை கேட்டும் உபதேசத்தை கேட்டும் அதை கைக்கொள்வதற்கு பதிலாக விலகி போகிற நபர்களை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். எனவேதான் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, விலகி போகாதிருங்கள், விலகி போகாதிருங்கள் என்று வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவருடைய ஆலயத்தை விட்டு விலகாதிருங்கள், ஆண்டவருடைய வசனத்தை விட்டு விலகாதிருங்கள். நீங்கள் அப்படி விலகி நடப்பீர்களே என்றால் உங்கள் பிள்ளைகள் வேதத்தை மறந்தவர்களாக மாறிவிடுகிறார்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் சனப்பொழிலே பாதாளத்தில் இறங்குகிறார்கள் என்று யோபுவின் புஸ்தகம் நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? ஆண்டவரை அறிந்தும் வசனத்திற்கு கீழ்ப்படியாமல் எங்களை விட்டு விலகியிரும் என்று சொல்லுகிற அந்த செயல்பாடுகள் நிறைந்தவர்களாக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். வேதத்தை விட்டு விலகாதிருங்கள், ஆலயத்தை விட்டு விலகாதிருங்கள், இயேசு கிறிஸ்துவை விட்டு விலகாதிருங்கள். உங்களுக்கு நன்மை உண்டாகும். ஆண்டவர் உங்களையும் உங்கள் சந்ததிகளையும் பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.